ஹலோ மக்களே, welcome to. ஏய் இருங்கடா, நான் ஜானே சொல்லல.
நீங்க ஜானே சொல்லல.
சரி, ஏன் அவசரப்படுறீங்க? அப்போ நான் தான் துஷ்டா? சரி ஓகே மக்களே, welcome to John cuts. So இன்றைக்கி நாங்கள் ஏன் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, சமைச்சு சாப்பிடலாம்னு சொல்லி வந்திருக்கோம். அதோட ஃபண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து சமைக்கிற வேலையை தவிர மிச்சம் எல்லா வேலையும் நடக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. சரிங்களா?
Thank you. ஆமாம்
போகலாம் வாங்க.
மக்களே, ஸோ எல்லாமே தக்காளி வெங்காயம் எல்லாமே வெட்டி வச்சாச்சு. இப்போ ஸ்ட்ரைட்டாக நம்ம சமைக்கிறதுக்கு தான் போகிறோம். டேய் எங்கடா பாத்திரம் எங்கடா?
சொடக்கு போடுங்கண்ணா.
அட உக்கால வலிகளா, பாத்திரம்டா. டேய் என்னடா பாத்திரம்? டேய் எங்கடா விறகு எங்கடா?
ஏய் இரு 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 இரு,
டேய் மதனே, உனக்குள்ள உனக்கு பெரிய சக்தி ஒன்று இருக்குடா.
கைவசம் இன்னும் நிறைய இருக்குது, காட்டுறேன் போக போக.
Very good.
ஏய் அந்த சின்ன சின்ன இது மட்டும் சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
துண்டு இதுங்களை போட்டுக்கலாம்.
டேய் வெங்காயம், அது வெங்காயம் தானடா. டேய் இவ்வளோ என்ன ஊற்றிட்ட?
அடுத்து வெங்காயம் தான் பரவாயில்ல, கரெக்டாக இருக்கும். இது பிடிங்க,
புடி புடி. இப்போ என்ன பண்ணணும்?
பட்டை வகை போட்டுக்கலாம்.
ஆ போட்டாச்சு.
வா முடிஞ்சு.
நீங்க தானே போட்டுக்கலாம், நீங்க போட்டாச்சு.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன் நானு.
பட்டை பட்டை போட்டு.
பட்டை கிராம்பு பயலுகடா
எப்புன்னு அப்புன்னு குஜிலி கும்பா.
இது போடணுமா?
போடுங்க, எல்லாம் போடுங்க.
ஆமாம் போடுங்க, எல்லாம் போடுங்க.
நறுக்கின வெங்காயம்
நறுக்குன வெங்காயம்.
விறகு சொருகிக்கலாம்.
நிறைய எடுத்து சொருவிக்கும்பா. போடுங்க கிருஷ்ணா, கொஞ்சம் எடுத்து போடுங்க.
உப்பே.
உப்பே போதும் கக்கியும்.
அவ ஏதோ கிண்டிட்டே இருக்கிற அப்படி அவரு.
தம்பி வேலை செய்யறியா சாமி?
நீங்க அப்படி கிண்டா எங்க அண்ணன் இப்படி கிண்டுவா அப்படி.
அப்படிங்களாண்ணே. இப்போ இந்த கிண்டுறதை பார்த்தா எனக்கு ஒரு யோசனை வருது, சொல்லட்டுமா?
சொல்லு சொல்லு சொல்லு.
அப்பத்தை கேட்டியே அம்மப்பா கேட்டியே ஊ ஊ ஊ நீ பாத்தியா கேட்டியா?
டே இத இவன் ஆடுற, டே இரு இரு இரு, ஓகே ஓகே. இவன் ஆடுற இந்த ஆட்டம்லாம் சரியான கம்மி கிசானா. நம்ம ஊர் கோவில் நோம்பு எப்போ ஆடுவான் பாருங்க ஆட்டம்.
ஏய் கருப்பா, ஏய் கருப்பா, ஏய் கருப்பா,
அம்மாவும் இருக்கையிலே இருக்க கூடாதா? அம்மாவே அம்மாவே.
அம்மாவே.
நம்மால் அப்படி ஆடுவாரு.
டிஃப்ரெண்டா வருது மதன் அடிச்சா மட்டும்.
அவனுக்கு வா அவன் அவன் சதை வெள்ளை ஃபுல்லாக பனி சதை.
ஊதுகுழல் மன்னன், புல்லாங்குழலிலே கண்ணன், திருப்பூர் மன்னன், எங்கள் அண்ணன் டிடி ராயப்பன் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஊதுகுழல் மன்னன், கண்ணன், மன்னன், எங்க அண்ணன்
அடுத்தபடியாக ஜல்லிக்கட்டின் நாயகன், கவுண்டனூரின் கலைஞன்
அடுத்தபடியாக ஜல்லிக்கட்டு நாயகன், கைங்க
இங்க பாருங்க, காலை ரெப்ரசன்ட் பண்ற விதமா புல்லுன்னு சட்டை போட்டு வந்திருக்கிறாரு.
அவர்களை அவர் புல்லுன்னு வைப்பாரு, கொஞ்ச நேரத்துல உன் வாயில தள்ளுன்னு வைப்பாரு.
புல்லுன்னு போடுவாரு, தள்ளு.
அப்புறம் ஜல்லிக்கட்டு என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பெல்லாம் ஜல்லிக்கட்டுனா எல்லாரும் மாடுபிடி வீரர்கள்லாம் போவாங்க.
ஜல்லிக்கட்டு அவரை பத்தி சொல்லுங்க.
இப்போ எல்லாம் வேற பிடிக்கிறதுக்கு போயிட்டு இருக்காங்க. டீமோட மூத்த உறுப்பினர் நமது கிருஷ்ணா அண்ணா ரெண்டு வார்த்தை வாங்க. அம்மா இருக்கையிலே இருக்க கூடாதா?
அம்மாவே
அதை கொடுங்க ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். Hello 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 check mic. என்ன
மாடு பிடிவாங்களா?
என்ன இந்த நிகழ்ச்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு நாலு வார்த்தை பேச. வேற ஏதாவது காட்டணுமா அவருக்கு? ஆனா இந்த பசங்களுக்கு எதுல சந்தோஷம் இருந்திருக்குன்னு பாருங்களேன். சந்தோஷம் எதுல இருந்திருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி சேர்ந்து சமைச்சு சாப்பிடலாங்கிறதுல கிடையாதுங்க.
இதெல்லாம் ஹைலைட், இதெல்லாம் இதெல்லாம் ஹைலைட்.
அடுத்தவனோட அவுத்து பார்க்கலாங்கிறதுல தான் அவங்களுக்கு சந்தோஷமே. அடுத்தவனை அவுத்து பார்க்கணும். தம்பி வந்தமா சமைச்சமா சாப்பிட்டோமா இருக்கணும். கடிக்கும் கடிக்கணும் நக்கம் இருக்கக்கூடாது. சரிங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க,
இங்க பாருங்க, நான் விழுந்தது பிளான்டு, அண்ணன் விழுந்ததுல அன்பிளான்டு. அண்ணனே போய் விழுகிற அப்படி.
ரொம்ப சந்தோஷம். சாப்பாடை பார்க்கணும் அப்படியே அங்க போகலாம்.
மக்களே, ஃபைனலாக சாப்பாடு குழம்பு செஞ்சு முடிச்சிட்டோம். இவனோட அக்கப்போரில் எப்படியோ சமைச்சு இவன் கையில் செஞ்சுருக்கிறான். எப்படி இருக்க போகிறதுன்னு தெரியல. சாப்பிட்டு ரிசல்ட்டு சொல்கிறேன் சரி உங்களுக்கு.
தள்ளுடா, எடுத்து போடா, எடுத்து போடுறா.
Sir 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 sir.
அதாவது தரமான இடத்த பிடிச்சாதான் மக்களே அழகா நல்லா இருக்குல்ல.
என்ன ஒரே ஒரு வருத்தம்.